மோடி அரசின் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய dharmendra Pradhan அவர் வந்து தமிழகம் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் வந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையான 2152 கோடி ரூபாய் அதை வந்து தரமாட்டோம். தமிழகத்திற்கு வர வேண்டிய கல்விக்கான தொகை தான் அது, அந்த தொகையை வந்து நாங்கள் வந்து தரமாட்டோம் அப்படின்னு வந்து ஒரு மிரட்டல் விடுக்கும் துணியில் வந்து அதை வந்து பேசியிருக்காரு. இதற்கு பிறகுதான் தமிழகத்தில் இந்திக்கு எதிரான குரல்கள் வந்து மீண்டும் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. ஆனால் இது ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு பாஜக வந்து இதற்கு எதிராக வந்து இன்றைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு வருது. அப்போ உண்மையில் இது ஹிந்தி திணிப்பா இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாரோட மனசுக்குள்ளேயும் வந்து இருக்கும். நமக்கு எல்லாருக்கும் வந்து அப்படிலாம் இல்லைப்பா, அவங்க தான் எந்த மொழி வேணாலும் படிக்க சொல்றாங்களே அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே வந்து எழலாம். இல்லை இது ஹிந்தி திணிப்பு தான் அப்படின்ற ஒரு இன்னொரு கருத்தும் வரலாம். இது ரெண்டுமே என்னப்பா யாரு சொல்றது உண்மை அப்படின்ற ஒரு குரலும் கூட நமக்கு வந்து தோன்றலாம். நாம் கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகளையும் தொகுத்து பார்ப்பதன் வாயிலாக இந்த கேள்விகளுக்கான விடையை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும்னு நம்ம வந்து நினைக்கிறோம். வணக்கம், இது senkanal, நான் தேவா. செப்டம்பர் 9, 2022 இந்திய அரசாங்கத்தோட நாடாளுமன்ற அலுவல் ஆட்சி மொழி குழுவின் சார்பாக அமித்ஷாவும் அந்த குழுவினரும் இந்திய அரசின் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்முவை வந்து போய் சந்திக்கிறாங்க. அவங்க சந்திக்கும் போது 37வது அலுவல் ஆட்சி மொழி குழுவோட ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. இந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன? இந்திய அரசின் எல்லா மத்திய அரசு பணியிடங்களிலும் இனி ஹிந்தி தான் அலுவல் மொழியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்திய அரசு நடத்தப்படக்கூடிய தேர்வுகளில் எல்லாம் இனி ஆங்கிலத்தை நீக்கிவிட்டு ஹிந்தியில் தான் இந்த தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும். இந்திய அரசு பணிகளில் சேருவதற்கு ஹிந்தி குறித்த அறிவு முக்கியம். அதை சோதிக்கும் விதமாக இந்த தேர்வுகள் இருக்க வேண்டும். இந்திய அரசின் பயிற்று மொழியாக கல்வி நிலையங்களில் பயிற்று மொழியாக ஹிந்தியும் உள்ளூர் மொழிகளும் இருக்கலாம். இத்தகைய பல்வேறு ப்ரப்போசல்களை வந்து மோடி அரசு வந்து கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 37வது அலுவல் மொழி கூட்டத்தில் வந்து கலந்து கொண்ட அமித்ஷா வந்து பேசும்போது இந்தியர்கள் வந்து ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வதை வந்து அந்நிய மொழியில வந்து செய்கிறாங்க. அப்போ இந்த அந்நிய மொழியில் செய்வதை வந்து தவிர்க்கணும், உள்ளூர் மொழியில் வந்து இந்த வந்து தொடர்பு இருக்கணும். அப்போ அதற்காக நம்ம என்ன நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னா, எல்லா மாநிலங்களும் இந்தியை வந்து கட்டாயமாக்குவது. இந்த ஹிந்தி பேசாத மாநிலங்கள்லாம் ஹிந்தியை வந்து பயிற்றுவிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை ஒட்டி வடகிழக்கு மாநிலங்களில் 8 மாநிலங்களில் ஹிந்தியை வந்து அலுவல் மொழியாக்குவதற்கு வந்து நாங்கள் வந்து பேசியிருக்கோம். அதற்கு வந்து அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதன் பள்ளி கல்வி நிலையங்கள்லாம் வந்து ஹிந்தியை வந்து ஒரு பயிற்று மொழியாக பாடமாக வந்து கொண்டு போவதற்கு அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அமித்ஷா வந்து பேசியிருக்காரு.
இந்திய அரசின் எல்லா மாநிலங்களிலும் இந்தியை ஒரு மொழியாக கொண்டு போவதும் இந்தியை வந்து வளர்த்தெடுப்பதும் தங்களோட வேலையை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு வந்து அதில் வந்து பேசியிருக்காரு. அண்ணாமலை இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இங்கே வந்து ஹிந்தி திணிப்பே நடைபெறவில்லை அப்படின்னு வந்து சொல்லும்போது இந்த பக்கம் ஒன்றிய அமைச்சரான அமித்ஷா வந்து இந்த 37வது அலுவல் மொழி கூட்டத்தில் வந்து இப்படி ஒரு சரத்துக்களை உள்ளடக்கிய வரைவறிக்கை வந்து திரௌபதி முர்மு கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அதோட நோக்கம் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் வந்து ஹிந்தியை பேசணும், ஹிந்தி பேச வைக்கணும். மத்திய அரசின் தேர்வுகளில் ஆங்கிலம் இல்லாமல் ஹிந்தி மொழியில் வந்து எழுதணும். மத்திய அரசு பணிகளுக்கு ஹிந்தி தான் கட்டாயம். இப்போ இதில் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஹிந்தி தான் எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படின்றது தான் அதோட பொருள். இதை வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய, சாதாரணமாக இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு என்னன்னு நமக்கு வந்து புரியும். ஆனால் நமக்கு முன்னால் என்ன சொல்றாங்க அப்படின்னா பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ என்ன சொல்லுது, நாங்கள் இந்தியெல்லாம் திணிக்கவில்லை. இதற்கு பெயர் என்ன? அலுவல் மொழி கூட்டத்தில் வந்து இப்படி பேசியிருக்காங்கப்பா, புதிய கல்விக் கொள்கையில் நாங்கள் வந்து எங்கே இந்தியை திணிக்கிறோம், இவங்க புதிய கல்விக் கொள்கையை தானே பேசுகிறாங்க, மும்மொழி கொள்கையில் எங்கே இந்தியை திணிக்கிறோம் அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு வந்து இருக்கலாம். மும்மொழி கல்விக் கொள்கையில் எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது ஒரு வங்கத்தில் இருக்க, மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடியவர் தமிழை படிக்கலாம், நம்ம மேற்கு வங்க மொழியை படிக்கலாம், நம்ம ஹிந்தி படிக்கலாம், ஹிந்தியில் இருக்கவங்க தமிழ் படிக்கலாம். இதுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இருக்குல்ல. ஏதோ ஒரு மொழியை நம்ம எடுத்து படித்தா என்ன என்ன தப்பு? இதில் எங்கே ஹிந்தி வருது? நான் ஹிந்தி படிக்காமல் நான் வேறு மொழியை கூட படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே, ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா அப்படின்னு நமக்கு வந்து தோன்றலாம். யதார்த்தமாக நடைமுறையிலிருந்து இதை வந்து பரிசீலிப்போம். இந்த வார்த்தைகள் கேட்கும்போது ஆஹா எவ்வளோ அற்புதமான திட்டமாக இருக்கிறதே அப்படின்னு வந்து நமக்கு வந்து தோணலாம். ஆனால் யதார்த்த நடைமுறையில் என்ன? இந்தியாவில் உள்ள கல்வி நிலையங்கள், குறிப்பாக மத்திய அரசின் கல்வி நிலையங்களில், அது மட்டும் இல்லாமல் தனியார் கல்வி நிலையங்கள்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழியாக எது இருக்கிறது? ஹிந்தியும் சமஸ்கிருதம் தான். அங்கே என்ன தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க? இல்லை அங்கே வந்து பஞ்சாபி மொழியை கற்றுக் கொடுக்குறாங்களா? அல்லது தெலுங்கு மொழியை கற்றுக் கொடுக்குறார்களா? அல்லது மைத்திலி மொழியை கற்றுக் கொடுக்கிறார்களா? அவதி மொழியை கற்றுக் கொடுக்குறாங்களா? போஜ்பூரி மொழியை கற்றுக் கொடுக்கிறார்களா? அங்கெல்லாம் ஹிந்தியும் சமஸ்கிருதம் தான் இருக்குது. ஒருவேளை இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர் தான் வந்து தமிழ் படிக்கணும்னு நினைக்கிறார். ஸ்கூலில் போயிட்டு அவங்க பெற்றோர்கள் சொல்கிறாங்க, என் பையன் வந்து தமிழ் படிக்கணும்னு நினைக்கிறான், தமிழை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த கல்வி நிலையம் அந்த மாணவருக்கு தமிழ் கற்றுக் கொடுக்குமா? இல்லை அங்கே பெரும்பான்மையான மாணவர்கள் எதை படிக்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் எதற்கான ஆசிரியராக இருக்காங்க அப்படின்னு பார்த்து அவர்களுக்கு அந்த மொழியை கற்றுக் கொடுக்குமா இல்லை தமிழை கற்றுக் கொடுக்குமா? அங்கே எல்லாம் ஹிந்தி மொழியை கற்றுக் கொடுப்பது தான் நடைமுறையில் வழக்கமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அங்கே ஹிந்தியை கற்றுக் கொடுப்பார்களா, தமிழை கற்றுக் கொடுப்பாங்களா? இயல்பாக நம்ம யோசிச்சு பாருங்க. ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மாணவர் இப்படி சிந்தித்தால் அவருக்கு அந்த மொழியை வந்து கற்றுக் கொடுப்பாங்களா? ஒரு 40 பேர் கொண்ட வகுப்பறையில் 39 பேர் இந்த ஹிந்தியை படிக்கணும்னு நினைக்குமோ, நீ மட்டும் தமிழை படிப்பியா, தமிழெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாது, ஹிந்தியை படி அப்படின்றது தான் அங்கே வந்து தேர்வாக இருக்கும். 2ல் 1 தொடு அப்படின்னு சொல்லி ஒரு விரலை காட்டிட்டு 2ல் 1 தொடுன்னு சொல்லக்கூடிய கதை தான் இந்த கதை.
மும்மொழி அமல்படுத்தப்பட்டுள்ள மாநிலங்களிலெல்லாம், குறிப்பாக இந்தி எங்கெல்லாம் சென்றிருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த மாநில மொழிகள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. இதை நம்ம சொல்லலை, மேற்கு வங்கத்தில் பாஜக கட்சிக்காரர் இதை வந்து பேசியிருக்காரு. ஹிந்தி வந்ததால் வங்க மொழி கற்றுக்கொள்வதும் வங்க மொழியில் படிப்பதும் குறைந்து விட்டது, அது மெல்ல மெல்ல அழிந்து வருகிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஹிந்தி திணிக்கப்பட்ட எல்லா இடங்களிலும், ஹிந்தி கொண்டு வரப்பட்ட எல்லா இடங்களிலும் அந்த மாநில மொழிகள் கற்பிக்கப்படுவது குறைந்திருக்கிறது, மாநில மொழிகளில் பேசுவது குறைந்திருக்கிறது, மாநில மொழி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. ஹிந்தியால் சுமார் 57 மொழிகள் அழிந்து விட்டதாக வந்து புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஏதோ 1 2 கிடையாதுங்க, 57 மொழி. அப்போ ஹிந்தி வந்தால் மற்ற மொழிகள் எங்க அழிஞ்சு போச்சு, எங்க அழிஞ்சு போச்சுன்னு கேட்குறாங்கல்ல. 57 மொழி அழிந்து போனது இது இவர்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அதெல்லாம் தெரியும். ஆனால் தெரிந்து கொண்டே இந்த உண்மையை மறைப்பதற்கு பெயர் என்ன? இது ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? இது ஹிந்தி திணிப்பு கிடையாதா? விருப்பம் என்று சொல்வது உண்மையில் ஒரு கட்டாயமாக்குவது. அதே தான், ஒரு விரலை காட்டி இதை வந்து ரெண்டுல ஒன்றை தொடுன்னு சொல்லக்கூடிய கதை தான் இது. அப்போ இது மட்டுமல்ல, சரி இது மட்டுமா? ஹிந்தி திணிப்பு என்பது இந்த வடிவத்தில் மட்டும் கிடையாது. இன்னைக்கு இவர்கள் வந்து நாங்கள் வந்து எல்லா மொழிகளையும் நாங்கள் வந்து அங்கீகரிக்கிறோம், எல்லா மொழிகளையும் கற்றுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா? உண்மையில் இந்திய அரசு இன்னைக்கு கொண்டு வந்துற, குறிப்பாக மோடி அரசாங்கம் வந்த பிறகு அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுக்குமான பெயர்கள் என்ன? ஏற்கனவே இருந்த திட்டங்களுக்கெல்லாம் அவர்கள் பெயர் மாற்றம் எதில் செஞ்சிருக்காங்க? எல்லாம் சமஸ்கிருதத்தில் மாற்றி வச்சிருக்காங்க, ஹிந்தியில் மாற்றி வச்சிருக்காங்க. இந்திய அரசுக்குன்னு குற்றவியல் சட்டங்கள்னு ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னால் வந்து சிஆர்பிசின்னு சொல்லுவாங்க, எவிடன்ஸ் ஆக்டுன்னு சொல்லுவாங்க, குற்றவியல் நடைமுறை சட்டம்னு சொல்லுவாங்க. இந்த சட்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு என்ன பேர்? பாரதிய நியாய சன்ஹிதா, BNS. இதை வந்து புரியுதுங்களா உங்களுக்கு? பிஎன்எஸ்னா என்னன்னு புரியுதுங்களா உங்களுக்கு? பாரதிய நியாய சன்ஹிதான்னா என்ன? இது வந்து குற்றவியல் சட்டமா? இந்தியாவின் சட்டத்தின் பெயர் சமஸ்கிருதத்தில் இருக்குது. ஆனால் இந்தியாவில் 2000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து பேசப்படுகிறது. அதில் வந்து 22 மொழிகள் அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழியாக இருக்கிறது. 8வது அட்டவணையில் உள்ள அலுவல் மொழிகளாக உள்ளன. தமிழுக்கு ஒரு நிலம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் பேசுகிறாங்க. இங்கே ஒரு 8 கோடி மக்கள் இருக்காங்க. தெலுங்குல தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. அந்த பக்கம் கன்னடம் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நிலம் இருக்குது. பக்கத்தில் மலையாளம் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, மலையாளத்திற்கு ஒரு நிலம் இருக்கிறது. போஜ்பூரிக்கான நிலம் பீகாரி மக்கள் இருக்காங்க. இதற்கெல்லாம் நிலம் இருக்குது. இங்கே இந்த மொழிகள் எல்லாம் வளர்ந்து வந்திருக்கிறது. அந்த மாநில தாய்மொழிகள் இருக்குது. ஆனால் சமஸ்கிருதம் என்ற மொழிக்கு எந்த தாய் நிலம் இருக்கிறது? எந்த இது இருக்குது? ஹிந்தின்ற மொழிக்கு எங்கு தாய் நிலம் இருக்கிறது? தமிழோ மற்ற மொழிகளோ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது. சுமார் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக நாம் வந்து இன்னைக்கு தொல்லியல் ஆய்வுகள் மூலமாக தெரிய வருகிறது. ஆனால் ஹிந்தி உருவானது ஒரு 150 ஆண்டுகள் கூட கிடையாது இந்த வரலாறு. ஆனால் இந்த மொழி இன்னைக்கு வந்து நாட்டின் ஒரு அதிகாரமிக்க மொழியாக மாற்றப்பட்டிருக்கிறது. எல்லா தபால் நிலையங்கள் முதற்கொண்டு வங்கிகள் முதற்கொண்டு நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு பெயர் வைப்பது முதற்கொண்டு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி ஜன்ஜன் யோஜனா, இது எல்லாம் என்ன பெயர்? இது வந்து யாருக்காவது புரிகிறதா? மக்களுக்கு லோன் கொடுப்பதற்கு அதுக்கு ஒரு ஹிந்தி பேர், அதற்கு ஒரு சமஸ்கிருத பேர். மைல்கல் ரோட்ல நடப்பட்டுள்ள மைல்கல்லில் அந்த தாய்மொழி இல்லாமல் ஹிந்தியின் பெயரால் வந்து எழுதியிருக்காங்க. இதற்கு பெயர் ஹிந்தி திணிப்பு இல்லையா? ரயில்களுக்கான பேரை என்ன? வந்தே பாரத். இதை விட மோசம் என்ன அப்படின்னா, ரயில் பெட்டிகளில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்டியோட பேர் என்ன தெரியுங்களா? திவ்யாங் ஜன்னா. திவ்யாங் ஜன்னா மாற்றுத்திறனாளியா, சமஸ்கிருத பேரான். திவ்யாங் ஜன் எவன் போயிட்டு படிச்சுட்டு அங்கே உள்ளே போயிட்டு ஏற போகிறான்? இதற்கு பேர் இந்தி திணிப்பு இல்லையா? ஹிந்தி திணிப்புன்னு சொல்கிறோம், அதனப்பா சமஸ்கிருதத்தை பற்றி வேற பேசினேன், ஏதோ சமஸ்கிருத பேர், இதெல்லாம் சமஸ்கிருத பேர் அப்படின்னு சொன்னையே அப்படின்ற ஒரு வந்து கேள்வி வந்து இருக்கும். பாஜக உண்மையில் திணிக்க விரும்புவது வெறும் இந்தியை மட்டும் அல்ல, அவர்கள் உண்மையில் திணிக்க விரும்புவது சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருதத்தை தான் திணிக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதை நம்ம மட்டும் சொல்லலை, இதை அவங்களே வந்து சொல்லிருக்காங்க. ஹிந்தியில் பல்வேறு ஹிந்தி இருக்குது. அந்தந்த மாநில மொழிகளோடு கலந்த கிளைமொழிகளை ஏற்றுக்கொண்ட ஹிந்தி மொழி வந்து இருக்குது. பீகாரில் ஒரு விதமாக ஹிந்தி பேசப்படும், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு விதமாக ஹிந்தி பேசப்படும், மத்திய பிரதேசத்தில் ஒரு விதமாக ஹிந்தியை பேசுவார்கள், மகாராஷ்டிராவில் ஒரு விதமாக ஹிந்தியை பேசுவார்கள். இது எல்லாம் அந்தந்த மாநில மொழிகளில் உள்ள சொற்களை எடுத்துக்கொண்டு அந்த ஹிந்தி மொழியை வந்து பேசுவார்கள். அப்போ அதனால தான் ஒரு பீகாரி பேசக்கூடிய ஹிந்தி மொழியும் ஒரு மகாராஷ்டிரர் பேசக்கூடிய ஹிந்தி மொழியும் வந்து எளிமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஹிந்தி ஒரே வடிவத்தில் இருக்காது. ஆனால் இவர்கள் திணிக்க விரும்புவது சமஸ்கிருதத்திலிருந்து உருவி எடுக்கப்பட்ட ஹிந்தி சொற்களை உருவாக்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஹிந்தியைத்தான் வந்து இவங்க வந்து திணிக்க விரும்புகிறார்கள். என்னப்பா நீ புதுசாக சொல்றியே அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆர்எஸ்எஸோட குரு கோல்வால்கர் அவர் சொன்னதை ஒன்றை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அவர் எழுதினதான் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படின்ற ஒரு புத்தகம். அதை வந்து ஞானகங்கைன்னு வந்து தமிழில் வந்து ஆர்எஸ்எஸ்காரங்க வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த புத்தகத்தில் வந்து இந்தியாவின் இணைப்பு மொழி குறித்த பிரச்சனை. அப்போ இந்தியாவின் இணைப்பு மொழியாக எது இருக்கணும்? இந்தியாவில் பல்வேறு கலாச்சாரம் இருக்குது, பல்வேறு மொழிகள் இருக்குது. அப்போ இதில் இணைப்பு மொழியாக எது இருக்கணும் அப்படின்னா சமஸ்கிருதம் அந்த இடத்தை அடையும் வரை ஹிந்தி தான் மொழியாக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொல்லிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஹிந்தியும் எந்த ஹிந்தியை வந்து திணிக்க, எந்த ஹிந்தியை வந்து பேச வேண்டும் என்றால் சமஸ்கிருத வடிவத்திலான ஹிந்தியைத்தான் நம்ம வந்து பேசணும் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. அதனால்தான் இன்றைக்கு மோடி அரசும் சரி ஆர்எஸ்எஸும் சரி இந்த சமஸ்கிருத வடிவத்தினால இந்தியை வந்து திணிக்க பார்க்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கை நம்ம வந்து சொல்றோம் இல்லைங்களா? இந்த புதிய கல்விக் கொள்கையில் சுமார் 25ற்கும் மேற்பட்ட இடங்களில் சமஸ்கிருதம் என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறார்கள். தமிழ் இல்லை, தெலுங்கு இல்லை, கன்னடம் இல்லை, மலையாளம் இல்லை, பஞ்சாபி இல்லை, ஒரிய மொழி இல்லை, குஜராத்தி மொழி கிடையாது, அவதி இல்லை, மைதிலி இல்லை, துளு மொழி இல்லை. ஆனால் சமஸ்கிருத மொழி வந்து இருக்கு. சமஸ்கிருதத்தின் பெயரால் எல்லா திட்டங்களும் வைக்கப்படுகிறது. புதிய கல்விக் கொள்கை 25ற்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து சமஸ்கிருதத்தை வந்து பற்றி பேசுது. அதுக்கு உதாரணத்துக்கு இதை வந்து நம்ம பார்க்கலாம்.
இந்தியாவின் செம்மொழிகள், இலக்கியங்கள் ஆகியவற்றின் முக்கியத்துவம், தொடர்புறுகை, அழகு ஆகியவையும் புறக்கணிக்கப்பட முடியாதவை. சமஸ்கிருதம் இந்திய அரசமைப்பின் 8ஆம் இணைப்பு பட்டியலில் ஒரு முக்கிய தற்கால மொழியாகச் சொல்லப்படுகையில், லத்தீனமும் கிரேக்கமும் சேர்த்து வைத்த தொகுப்பை விட பெருமளவிலும் பல்வேறு சமயம் சார்ந்த மற்றும் சமயம் சாராத மக்களாலும் பல்லாயிரம் ஆண்டுகள் எல்லா வாழ்க்கை தொழில்களும் சமூக பொருளாதார பின்புலங்களும் கொண்ட மக்களாலும் எழுதப்பட்ட கணிதம், தத்துவம், இலக்கணம், இசை, அரசியல், மருத்துவம், கட்டடக்கலை, உலோகவியல், நாடகம், கவிதை, கதை சொல்லல் மற்றும் பிராக்கெட்டில் சமஸ்கிருத அறிவு அமைப்பு முறை எனப்படும் மேலும் பலவற்றின் பெரிய புதையல்களையும் கொண்டிருக்கிறது. இவ்வாறு சமஸ்கிருதமானது மும்மொழி வாய்ப்பாட்டில் ஒரு தெரிவுரிமையாக, மாணவர்களின் பொருட்டு முக்கிய வளப்படுத்தும் ஒரு தெரிவுரிமையாக பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வியின் எல்லா நிலைகளிலும் வழங்கப்படும். அதாவது சமஸ்கிருதம் ஒரு பெரிய அறிவு களஞ்சியத்தை வச்சிருக்கு. அது லத்தீன் கிரேக்க மொழியை விட அது ஒரு மிகப்பெரிய அறிவு களஞ்சியத்தை வச்சிருக்கு அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா, பல மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லலை, இந்த அறிக்கையில் இவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு என்ன ஆதாரம்லாம் சொல்லலை. இப்படிப்பட்ட ஒரு பெரிய சொற்களஞ்சியத்தை, இப்படிப்பட்ட ஒரு பெரிய அறிவை, இந்த அறிவையெல்லாம் மாணவர்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அதனால் இதை ஒரு தெரிவுரிமையாக நாங்கள் எல்லா நிலைகளிலும் மாணவர்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த ரெண்டில் ஒன்றை தொடுப்பா தம்பி, ரெண்டில் ஒன்றை தொடுன்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க இல்லைங்களா? ஆப்ஷனாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. நாங்களே அந்த ஆப்ஷனை வந்து சமஸ்கிருதத்தை படிங்கன்னு தெரிவுரிமையாக கொடுக்க போகிறோம். இதற்கு பேர் விருப்பமாம். இதுக்கு பேர் விருப்பமா? கழுத்தில் கத்தியை வச்சுட்டு அன்பாக கூட சொல்லலாம், கையெழுத்து போடுறியான்னு சிரிச்சுக்கிட்ட கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் இதில் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ தெரிவுரிமை என்ற பெயரில் கட்டாயமாக்குகிறார்கள். அதை வந்து புதிய கல்விக் கொள்கையில் 4.17 இந்த பாயிண்டில் வந்து இவங்க வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இது அஃபிஷியலாக அரசாங்கம் வெளியிட்ட தமிழ் மொழிபெயர்ப்பு. உண்மையில் இவர்கள் என்ன கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க? வெறுமனே இது ஹிந்தி மட்டுமல்ல, அவர்களின் பின்னால் திணிக்க முற்படுவது சமஸ்கிருதம் என்பது. அந்த சமஸ்கிருதம் வெறுமனே அவங்க என்னவா சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு அறிவு களஞ்சியம், அறிவு அமைப்பு முறை. அந்த அறிவு அமைப்பு முறையை மாணவர்களுக்கு ஊட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக RSS மட்டும் ஹிந்தி திணிப்பை வந்து பேசலை, சமஸ்கிருத திணிப்பை வந்து பேசலை. எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, கூட்டாட்சி தத்துவத்தையே சிதைக்கிறார்கள், அரசியலமைப்பு முறைக்கு எதிராக நடக்கிறார்கள், 1963 அலுவல் மொழி சட்டத்திற்கு எதிராக மோடி அரசு செயல்படுகிறது இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. ஆனால் சமத்துவத்திற்கு பேர் போனதாக இன்றும் பலரும் பேசக்கூடிய அந்த சட்டத்தில் சமத்துவ பிரிவான அரசியல் சட்டப்பிரிவு 15 என்ன சொல்கிறது?
மதம், பாலினம், சாதி, பிறந்த இடம் இதன் அடிப்படையில் எவரொருவருக்கும் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்றது தான் இந்திய அரசியலமைப்பு சொல்லக்கூடியது. நாம் இந்தியா ஒரு பன்மைத்துவ நாடு அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருப்போம். இந்தியாவில் பல மொழிகள் பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் மதம், சாதி, பாலினம், பிறந்த இடத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொன்ன இந்திய அரசியலமைப்பு சட்டம் மொழி அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லவே இல்லை. இதன் அடிப்படையிலேயே இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய தேசிய இனங்கள், இந்த தேசிய இனங்களின் உரிமைகளை மதிக்கவில்லை என்று பட்டமாக தெரியும். இதன் அடிப்படையில் தான் அரசியலமைப்பு சட்டம் 351வது பிரிவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிந்தியை பரப்புவதையும் ஊக்குவிப்பதையும் இந்திய ஒன்றிய அரசின் கடமையாக சொல்லுது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 351வது பிரிவு. அது எவ்வகைப்பட்ட இந்தியாக இருக்க வேண்டும் என்றால், சமஸ்கிருத சொற்களில் குறிப்பாக பல்வேறு மொழிகளிலிருந்து ஹிந்தியை வளப்படுத்தலாம். ஆனால் முதன்மையாக சமஸ்கிருத சொல்லில் அதன் சொற்களஞ்சியங்களிலிருந்து சொற்களை எடுத்து வளமைப்படுத்தக்கூடிய செழுமைப்படுத்திய ஹிந்தியை நாம் பரப்புவதையும் ஊக்குவிப்பதையும் ஒன்றிய அரசின் கடமையாக இருக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. இது 351வது பிரிவு. இதன் அடிப்படையில் ஹிந்தியை திணிப்பது, ஹிந்தியை பரப்புவிப்பது, ஹிந்தியை ஊக்குவிப்பது, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் ஹிந்தியை படிக்க கட்டாயப்படுத்துவது தவறு அல்ல. அப்படித்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அதுவும் எப்படிப்பட்ட ஹிந்தின்னு சொல்லுதுன்னா, சமஸ்கிருத சொற்களிலிருந்து எடுத்து உருவப்பட்ட ஹிந்தியை வைக்கணும்னு சொல்லுது. அதனால்தான் முதல்ல ஹிந்தி அரபு மொழி சொற்களாலும் பார்சி மொழி சொற்களாலும் உள்ளூர் கிளை மொழி சொற்களாலும் ஹிந்துஸ்தானி மொழி சொற்களாலும் உருவானது தான் ஹிந்தின்ற மொழியே. ஆனால் இன்னைக்கு RSS, BJP இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, குறிப்பா இதில் இருக்கக்கூடிய அரபு மொழி சொற்களை உருவிட்டு முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்திலிருந்து சொற்களை கொண்டு ஹிந்தியை வடிவமைக்க வேண்டும், கட்டமைக்க வேண்டும், இந்த அரபு மொழி சொற்களை எல்லாம் நீக்க வேண்டும் அப்படின்னு தான் இவங்க சொல்லக்கூடியது. அத்தகைய மொழியை, அத்தகைய இந்தி வடிவத்தை தான் இன்னைக்கு நாமெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளில் எங்கெல்லாம் ஹிந்தி கற்பிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த சமஸ்கிருத வழிபட்ட ஹிந்தியைத்தான் கற்பிக்கிறார்கள். அதை தான் இந்திய அரசும் வலியுறுத்துகிறது. அதை ஒன்றிய அரசின் கடமை என்று சொல்லுது. அடிப்படையில் இது ஒரு மொழி தீண்டாமை. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில பாஜகவும் RSS ஏன் இந்த சமஸ்கிருத வழிபட்ட ஹிந்தியை திணிக்க முயலணும்? ஏன் சமஸ்கிருதத்தை உண்மையில் நேரடியாக சமஸ்கிருதத்தை ஏன் திணிக்க இவர்கள் முயல்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். RSSோட கொள்கை என்ன, அவர்களோட திட்டம் என்ன? இந்தியாவை ஒரு இந்துத்துவ நாடாக, இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களோட கொள்கை, கோட்பாடு, திட்டம். அதற்காகத்தான் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்து ராஷ்டிரம் என்பது என்ன? இன்னைக்கு ஆளுநர் RN Ravi பேசுறாரு இல்லைங்களா, சனாதன தர்மம் வேத காலத்திலேயே எல்லாம் இருந்தது, வேதம் தான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தது. தோ இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையில இதையே தான் சொல்லியிருக்காங்க. பண்டைய பெருமையை, பண்பாட்டு பழக்க வழக்கங்களை, அன்னைக்கே இருந்த அந்த அறிவு களஞ்சியத்தை, கிரேக்கத்திலும் லத்தீனும் இல்லாத ஒரு அறிவு களஞ்சியம் சமஸ்கிருதத்தில் இருக்குங்களா, அந்த அறிவு களஞ்சியம், அந்த பண்பாட்டு பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் நமக்கு வந்து கற்பிக்கணும், இதையெல்லாம் சொல்லித்தரணும். இது என்ன சனாதன பண்பாடு, இது என்ன பழைய பண்பாட்டு பழக்க வழக்கம் எல்லாம் நம்மகிட்டே இருந்துச்சு. வர்ணாசிரம தர்மம் தான் சனாதன தர்மம் என்பது என்ன? ஒவ்வொரு சாதியும் சூத்திர சாதிகள், இங்கு சேவை செய்ய பிறந்த சாதிகள். சூத்திர சாதிகள்ன்றது என்ன? SC, ST, BC, MBC, Nadar, Nayakkar, Vanniyar, Pallan, Paraiyan, Devendra குலவேளாளர்ன்ற அன்னைக்கு பேசிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இவங்க எல்லாருமே எல்லோரும் சூத்திர சாதிகள். இந்த சாதிகள்லாம் யாருக்கு சேவை செய்ய பிறந்தது? பார்ப்பனருக்கும் வைசியருக்கும் சத்திரியர்களுக்கும் சேவை செய்ய பிறந்த சாதி அப்படின்னு வந்து நம்ம சொல்லலை, வர்ணாசிரம தர்மம் சொல்கிறது, அவர்கள் சொல்லக்கூடிய தர்மம். இதுதான் சனாதன பண்பாடு. இத்தகைய பண்பாட்டு பழக்க வழக்கத்தை தான் கொண்டு வரணும். இப்போ இந்த பண்பாட்டு பழக்க வழக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இங்கே என்ன தடையா இருக்கு? ஒரே மாதிரியாக நாம் சிந்திக்க வேண்டும், ஒரே மாதிரியாக சிந்தனை முறையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் இந்த பண்பாட்டு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்போம். நாங்கள் என்னடா மாட்டு கோமியம் குடிக்கிறோம், நீங்கள் என்னடா மாட்டுக்கறி சாப்பிட்றீங்க, நீங்கள்லாம் மாட்டு கோமியம் குடிக்க மாட்டீங்களா இப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா? இதுதான் அந்த பண்பாடு. அப்போது இங்கு ஒரு பக்கம் இந்த பண்பாட்டுக்கு எதிராக ஒரு பண்பாடு இங்கே வந்து இருக்குது. ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு மொழிகள் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் அதற்குரிய தனித்துவ பண்பாடு கலாச்சாரம்லாம் இருக்குது. இந்த கலாச்சாரம் பண்பாடுலாம் இருந்தால் அவன் சிந்திக்கக்கூடிய, அவன் சொல்லக்கூடிய ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, இதை எப்படி நிறுவ முடியும்? இதை நிறுவுவதற்கு தடையாக இருப்பது அந்தந்த மாநில மொழி, கலாச்சாரம், பண்பாடு. இதை உடைக்காமல், இதை தகர்த்தெறியாமல் இவர்களால் இந்த ஒரே நாடு, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் அப்படின்றதை வந்து நிறுவ முடியாது. ஹிந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்கு இது தடையாக இருக்கிறது. அப்ப இந்த தடையை அகற்ற வேண்டும்னா என்ன செய்யணும்? இத்தகைய மொழி பண்பாடுகளை எல்லாத்தையும் இல்லாதொழிக்க வேண்டும். அதுல வட மாநிலங்கள்ல அவர்கள் பெரிய அளவில் வந்து சக்சஸ்ஃபுல்லாக அதை வந்து அமல்படுத்தி இருக்கிறார்கள். அதனால்தான் ஒடிசா மாநிலத்துல ஒரிய மொழி இன்னைக்கு கிடையாது, பீகார் மாநிலத்துல போஜ்பூரி மொழி கிடையாது. இதை தான் இன்னைக்கு வந்து தென்னிந்திய மாநிலங்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்கள்லையும் அமல்படுத்த இவர்கள் முயற்சிக்கிறார்கள். அடிப்படையில் இது இந்து ராஷ்டிரத்திற்கான அவனோட திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஒன்றாகத்தான் இந்த இந்தி திணிப்பு, இந்த சமஸ்கிருத திணிப்பை வந்து அவன் வந்து கொண்டு வரான். மகாபாரதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது, ராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்கிறது, இதையெல்லாம் நாம் படித்து தெரிந்து கொண்டால் அவன் இன்னைக்கு வந்து மாட்டு கோமியத்தை குடிக்கிறான் இல்லையா, அதே மாதிரி குடிப்போம். பல கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்றான் இல்லையா, அதை நம்ம வந்து பின்பற்றுவோம். நால் வர்ணத்தையும் நானே படைத்தேன், அதை வந்து அழிக்க முடியாது, இங்கே வந்து சாதிகளாகத்தான் இருக்கணும், சாதி பிரிவினைகளாகத்தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இந்த பண்பாட்டை நாம் வேகமாக மூர்க்கமாக வந்து கொண்டு போவோம். இந்த சமஸ்கிருத புராண குப்பைகளை நாம் வந்து பின்பற்ற வேண்டும் என்றால் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழி, கலாச்சார பண்பாட்டை சிதைக்க வேண்டும். அது இருந்தால் எப்படி இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க?
உண்மையில் நிலைமை இவ்வாறு இருக்க, இது ஹிந்து ராஷ்டிரத்திற்கான அடிகோலாக இருக்க, எதிர்க்கட்சிகள் என்ன செய்யுது? திமுக உட்பட பிரதான மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், மற்ற மாநிலங்களில் இதை எதிர்க்கக்கூடிய ஆளும் கட்சிகள் இப்போ வந்து மேற்கு வங்கத்தில் எதிர்க்கிறாங்க, கேரளாவில் எதிர்க்கிறாங்க, கர்நாடகா தெலுங்கானாவிலையும் கூட இந்த எதிர்ப்பு குரல்கள் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இவங்கெல்லாம் எதை எதிர்க்கிறார்கள்? இவர்கள் பேசுபவர்கள் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுகிறாங்க, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுகிறார்கள்னு சொல்றாங்க. ஆனால் அரசியலமைப்பு சட்டமே ஹிந்தியை திணிப்பதை சரத்தாக கொண்டிருக்கிறது. அப்போ குறைந்தபட்சம் இதை எதிர்ப்பவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 351 வந்து நீக்கு அப்படின்னு சொல்லி எதிர்த்து போராடி இருக்க வேண்டும். அதற்கு எதிராக அஜெண்டாவை முன்வைத்து நகர்த்தி இருக்க வேண்டும். இந்தியாவின் சமத்துவ பிரிவு மொழி அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு அது பேசல, நீ அப்படி ஒன்றை சரத்தை கொண்டு வா அப்படின்னு போராடி இருக்க வேண்டும் குறைந்தபட்சம். அப்படி கூட போராடவில்லை. அப்படி ஒரு போராட்டத்தை இவர்கள் உண்மையில் முன்னெடுக்க வேண்டும். வெறும் வாய்ச்சொல்லாக இந்தியை எதிர்ப்போம், ஹிந்தியை வந்து அலோ பண்ண மாட்டோம் பேசுவதில் எந்த ஒரு பயனும் கிடையாது. இப்போ ஒரே நாடு ஒரே பாரதம்னு அவன் சொல்லக்கூடிய அத்தகைய இந்துத்துவ இந்து மதவெறியத்திற்காக உருவாக்குவதற்கும் இந்து மத புராண குப்பைகளை கடைபிடிப்பதற்கும் ஏற்ற ஒரு மனிதர்களை உருவாக்குவதற்காகத்தான் இந்த ஹிந்தி திணிப்பும் சமஸ்கிருத திணிப்பும் நடைபெறுகிறது அப்படின்றதான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த வகையில் தான் இதை நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நன்றி.